மாப்பிள்ளை தாரையை நேர் பிடிச்சு வந்தாச்சு, ஆத்தங்கரையில வந்தாச்சு.
மாமா வந்தாச்சு, போக முடியாது.
இந்த ஆத்துக்குள்ள நம்மளால போக முடியாது. ஆரியமலை கண்டுபிடிக்கணும்னா ஒரே வழிதான், பரசாட்டணும்.
முடிக்கணும்னா என்ன வழி? பரசாட்டுன்னு
பரசாட்டணும்னா யார் வரணும்?
யார் வரணும்?
செல்லா தொட்டி வரணும்.
செல்லாந்தட்டி கூப்பிட்டு
செல்லா தொட்டி கூப்பிட்டு அவங்ககிட்ட சொன்னா தான் அவன் எல்லாம் ஊரே தண்டூர் அடிச்சு பரசாட்டினா தான் ஆரியமலாவை கண்டுபிடிக்க முடியும்.
சரி கூப்பிடலாமா?
ஆமா கூப்பிடுங்க.
அடே செல்லா
வாங்க சுவாமி.
ஆசாமி இப்படி.
சாமி திடீர்னு கூப்பிட்டு இருக்கீங்க, மாடு குடி செத்து போச்சா?
ஏய் அது இல்லடா செல்லா, நான் சொல்றதா கேளு.
ஏன் கண்ணுக்குட்டி சேர்த்து செத்து போச்சா? உரிச்சா நாலு தப்பு கட்டலாம்.
ஆரியபுராஜா இருக்காருல்ல?
ஐயோ தூக்கு போட்டு தொங்குனாரா? மருந்தை குடிச்சாரா?
அட இல்லப்பா, ஆரியபுராஜா இல்ல, ஆரியபுராஜா மனைவி அன்னத்துல இருக்குல்ல.
சொல்றேன். ஆமா ஆமா, அந்த அம்மாவுக்கு என்னாச்சு? நல்லா தானே இருந்துச்சு மாரடப்பா.
ஏ எல்லாம் நல்லாதான் இருக்காங்க. ஆரியபுராஜருக்கு அன்னத்துல வேண்டிய இந்த ஆரியமலை பெண்ணாகப்பட்டவர்கள் ஏய் ஒண்ணு ஆவல.
ஐயோ என்ன ஆச்சு? விஷம் குடிச்சிருச்சா?
அந்த ஆரியமலை பெண்ணாகப்பட்டவளை மூணு தினங்களாக காணவில்லை.
ஆஹா போச்சா?
என்ன போச்சு?
இல்ல காணாம போச்சா? என்ன
காணவில்லை. அதனால் நீ பரசாட்ட வேண்டும்.
முப்பத்தி ரெண்டு வீதியும் எப்படி சாட்டனா?
முப்பத்தி ரெண்டு வேதியும் எப்படி தெரியுமா? அந்த ஆரியப்பூர் ராஜமகன் ஆரியமலை பெண்ணாகப்பட்டவளை மூன்று தினங்களாக காணவில்லை.
சரி சாமி சொல்லி சொல்லி
கண்டவர் கேட்டவர்த்தல் சொல்லி, கேட்டவர் கண்டவர்த்தல் சொல்லி கண்டுபிடித்து கொடுத்தால் அவர்களுக்கு ஆயிரம் பொருட்காசுகள் கொடுக்கப்படும். சாமியோடு பரசாட்டி வரணும்.
இவ்வளவுதானே சாமி?
அவ்வளவுதான்.
முப்பத்தி ரெண்டு வீதியில அடிச்சுட்டு அரண்மனை வந்துடுறேன்.
அப்படி
எனக்கு சேர வேண்டிய கூலியை தயாரா வைங்க.
ஒண்ணு வரல உன்னை போட்டு முடிப்பேன்.
வந்துரு வந்துரு. இதனால் சகலமான மகாஜனங்களுக்கும் தெரிவிப்பது
ஐயா ஐயா யாரு ஊர்ல இருந்து சொல்லுவ?
தெரிவிப்பது என்னவென்றால் ஐயா, புத்தூர் நக்கராவரம், புதுச்சேரி நெல்பேட்டை, ஓமாந்திர கிராமத்தை ஆளக்கூடிய ஆரியபுராஜன் மகன் ஆரியமாலாவை மூன்று நாளாக காணவில்லை.
சரி சரி சரி
யார் கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்களோ அவளுக்கு சாமானம் வழங்கப்படும்,
சரி. ஏய் சன்மானம்.
தக்க சன்மானம் வழங்கப்படும். சாமியோ இதனால் சகலமான மகாஜனங்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், ஐயா, புத்தூர் அக்ரஹாரம், புதுச்சேரி நெல்பேட்டை ஓமாந்தர் கிராமத்தை ஆளக்கூடிய ஆரியபுராஜன் போல ஆரியமாலாவை மூன்று தினங்களாக காணவில்லை. யார் கண்டுபிடிச்சு கொடுக்கிறார்களோ அவளுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும். சாமி
அடே செல்லா, நல்லா வாசிக்கிற செல்லா. இப்ப ஒரு கல்யாண வீடு கல்யாணம் பண்றாங்க, அப்ப எப்படி வாசிப்பே?
சரி, கல்யாணத்துல மூணு அடியா பிரிச்சு வச்சிருக்கோம்.
எப்படி
நடந்து வரும்போது ஒரு அடி, தாலி கட்டும் போது ஒரு அடி, உள்ள விடும்போது ஒரு அடி.
அடி? அந்த தாலி கட்டும் போது அடி பார்க்கலாம்.
இதுதான் மூத்திரத்துல அடிக்கிறது, முகூர்த்தத்துல.
என்னது தாலி கட்டும் போது?
ஆமா.
சரி, இப்ப நம்ம ஊர்ல கோயில் திருவிழா, கிரகம் பாய்ச்சி கிரகம் உள்ள வருது, அப்ப எப்படி அடிப்பேன்?
இதாங்க சாமி வீட்டுக்கு அடிக்கிறது.
என்னது திருவிழா கிடைக்கிறது.
திருவிழா சாமி வீட்டுக்கு. நோ.
சரி, இது ரைட்டு. ஒரு ஊர்ல பணக்காரன், ஆனா உங்க ஊர்ல வச்சுக்க, உங்க ஊர்ல ஒரு பணக்கார ஆளு நல்ல வசதியோட இருந்தாலு திடீர்னு செத்து போயிடுறான்.
ஆஹா, கோட்டு ஆப்பு, தலைக்கு ஆயிரத்தி ஐநூறு சம்பளம் கட்டி.
எப்படி? கோட்டை ஆப்பு புல்லு ஆயிரத்தி ஐநூறு சம்பளம் கட்டி பிரியாணி கிரியாணி எல்லாமே உண்டு. எப்படி வாசிப்பேன்?
ஐயோ ஐயோ,
ஆமோ
மஞ்ச குருவிகளா
ஆமோ
மயிலாடும் பாப்பாத்தி, சிட்டு குருவிகளா சின்ன குருவிகளா, நீங்க மயிர புடுங்க வந்தீங்களா?
ஆமோ ஆமோ ஆமோ. சரி, இது அருமையா வாசிக்கிற.
இது பெரியடா.
சரி, இதே ஒரு உங்க ஊர்ல ஒரு கிழவி சொத்து பத்து இல்ல, வாரிசு கிடையாது.
ஆஹா, ஓஎப்பி வாங்குதா?
ஏன் அந்த கிழவி செத்த கொல்லி கூட நீ தான் வைக்கணும்.
ஆஹா,
திடீர்னு அந்த கிழவி செத்து போயிருச்சு, சொத்து இல்ல காசு இல்ல, இங்க பாரு டீ கூட சிங்கிள் டீ கூட வழி இல்ல.
நடக்கிறவன் அது தனியா வச்சிருக்கான்.
எப்படி வாசிப்பேன்?
அங்க வீட்லயே வீட்லயே குடிச்சிட்டு வந்துடுறேன்.
வீட்டுல குடிச்சு வந்துடுறேன்.
சரி, அதுக்கு அடி தனியா வச்சிருக்கான்.
எப்படி வாசிப்பேன்? எப்படி?
ஏய், ஆள் வர்றாங்கப்பா. ஏய், என்ன மயிலுக்கு வர்றாங்க?
அடே செல்லா, சரி அது போன போயிட்டு போகுது. ஒரு இருபத்தஞ்சு வயசுல ஒரு பையன் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போறாங்க.
ஆஹா,
அப்ப எப்படி வாசிப்பேன்?
அவ்வளவுதானா? சரி, அது போனா போயிட்டு போகுது. அறுபது வயசு பையன், அறுபது வயசு கிளவி பஸ் அடிக்கு போகுது. எப்படி எப்படி
வெத்தலாக்கு போட்டு வரேன் கொஞ்சம் பொறு.
இப்படி வாசிப்பேன்? சரி, நல்லா அருமையா வாசிக்கிறேன். உனக்கு உண்டான கூட உள்ள வந்து வாங்கிக்க.
சரி சாமி. இதனால் சகலமான மகாஜனங்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால் ஐயா, புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நெல்பேட்டை ஓமாங்கதேவர் ஆளக்கூடிய ஆரியபுரஜமான ஆரியமாலாவை மூன்று தினங்களாக காணவில்லை. யார் கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் சாமி. மொத்தம் முப்பத்தொரு வீதி முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரே ஒரு வீதி. அது வீதி இல்ல, பெரிய மலை. மலையில ஏறி கீழே இறங்கணும். நம்மளுக்கு வயசாகி போச்சு. எப்பவுமே வீட்டுல பயலுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு இடத்த ஒதுக்கி விட்டுறணும். இல்லை நம்ம போற இடத்தையும் அவங்களும் தேடுவாங்க. இதுதானே உண்மை. மயன் ஒருத்தர் இருக்கான், காத்தான் கண்ணை கட்டிக்கிட்டு பாட்டு வருவான். மகனே காத்தா, ஐயோ வாடா சாமி, நல்லா இருக்கிறியா?
வாப்போ, ஏப்பா கூப்பிட்டீங்க?
நம்ம அக்ரஹாரத்தில் ஆரியமாலா இருந்துச்சுல, அந்த மாவு மூணு நாளா காணோமா.
ஆமா. சரி.
முப்பத்தி ரெண்டு வீதியிலையும் பரசாட்ட சொல்லி மகாராஜா உத்தரவு.
ஆ சரி.
முப்பத்தொரு வீதி அடிச்சுட்டேன், இன்னும் ஒரே ஒரு வீதி தான் பாக்கி.
சரிப்பா.
போகும்போதுல பாரு சந்து, உனக்கு ஒரு சந்தை தனியா விட்டுறேன்.
ஆ சரிப்பா.
ஏன்னா அப்புறம் நான் போன சந்தையில நீயும் வர பாப்ப, அதனால உனக்கு ஒரு சந்தையை பிரிச்சு விடுறேன்.
ஆ ஆ
போயிட்டு வரும்போது காலையில என்னை தேடி ஒரு நூறு பேர் வரணும்.
எதுக்குப்பா?
எப்படி சொல்லுவ?
இது என்னப்பா தப்பா கொடுத்துட்டீங்க?
தப்பு. ஆ அப்புறம் நான் அடிச்சது உனக்கு கொடுத்துட்டா தானே உனக்கு வேலை.
அதானே.
ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு கடை சட சடன்னு அடிக்கணும்.
சரி, எப்படி படிக்கணும்?
எப்படி அடிப்ப? இதனால் சகலமான மகாஜனங்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால் ஐயா, புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நெல்பேட்டை ஓமாந்திர கிராமத்தை ஆளக்கூடிய ஆரியபுராஜன் மகள் ஆரியமாலாவை மூன்று தினங்களாக காணவில்லை.
ஐயா. ஆ சரி.
யார் கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்களோ பத்தாயிரம் காசுகள் இனாம் இனாம் இனாம்.
ஆ சரி சரி சரி.
இவ்வளவுதான்.
ஆ
முடிஞ்சா என்னை தேடி ஒரு ஐம்பது பேர் தேடி வரணும்.
சரிப்பா.
எப்படி?
எப்படி?
இன்யா மிக இன்யா
இன்னார் மகன் என்ன?
இன்யா மிக இன்யா. எப்படி?
எப்படிப்பா?
இன்யா மிக இன்யா இன்யா மிக இன்யா.
ஆ அப்படியா? சரி சரி.
இருந்தாலும் செல்லா தொட்டி என்று சொல்லக்கூடியவர் காத்தான் தொட்டியின் தந்தை. அப்படி இருக்கும் வேளையில் அவருடைய மகனாகப்பட்டவன் என்னுடைய பெயரை வைத்த காரணத்தினால் கோமகலப்பாறையில் ஆரியமாலாவை விட்டு விட்டு வந்து கொண்டிருக்கும் வேளையில் மகனே காத்தா என்று அழைத்தார் செல்லா தோட்டி. இந்த காத்தான் தோட்டியின் வேடத்தை கொண்டு இப்பொழுது பறைசாட்டு விதத்துடன் நான் சென்று கொண்டிருக்கின்றேன். கோமதலை பாறை நோக்கி ஆரியமாலாகப்பட்டவள் என்னை ஏற்றுக்கொள்கிறாளா இல்லை என்று மறுக்கிறாளா என்று சற்று சோதித்து பார்க்க வேண்டும். பார்க்கிறேன் இப்பொழுது. இதனால் ஊர் மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால் ஐயா, புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நெற்பேட்டை ஆரியப்பன் மகள் ஆரியமாலாவை காணவில்லை.
ஐயா,
பார்த்தவர்கள் வர்க்க இடத்திலேயும் கேட்டவர்கள் கேட்க இடத்திலேயும் அவன் போய் இவனிடத்திலே சொல்லியும் இவன் வந்த வனிடத்திலே சொல்லியும் அப்படி வந்த நிலத்திலே சொன்னால் அரண்மனை பிரகாரம் ஆயிரம் வராகர் வழங்கப்பட்ட சாமிக்கோ.
பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே.
மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே குயிலத்தான் கொஞ்சம் பண்ணி பார்த்தேன் சொல்லி மச்சார காணலையே, அவர் வருவாரா காணலையே. எங்க மச்சான, எங்க அத்தான, எங்க ஆத்தாரு, எங்க வீட்டுக்காரு, என் புருஷனை காணாங்க. அதனால காணாங்க நான் தேடிட்டு வரேன். ஆனா இந்த இடத்துக்கு அவரை தவிர வேற யாரும் வர முடியாது. யாராவது இந்த இடத்துல வேற யாரும் பாத்தீங்களா? பார்க்கல. பார்த்த முகமெல்லாம் வேத்த முகமா இருக்குது.
ஐயோ
அப்படியாப்பட்ட முகமே இங்க காணா, அப்படி ஒரு உருவமும் காணா. எப்படி சுத்தி பார்க்கலாமா? சுத்தி பார்த்தா என்ன? ஏங்க நான் காணாங்கன்னு தேடி இருக்கேன், நீங்க செவனே நிக்கிறீங்க.
ஏமா என்னத்தம்மா காணான்னு தொலைவுறியா?
உங்களைத்தான் காணான்னு சொல்றேன்.
என்னையவா?
ஆமா.
ஏன் என்ன எதுக்கு தொலைவுறீங்க சொல்லுங்க?
ஏங்க புருஷனை காணானா பொஞ்சாதி தொலைவித்தானே ஆகணும். ஆமா, நீங்க புருஷன், நான் பொஞ்சாதி.
யாரு புருஷன் யாரு பொண்டாட்டி?
நீங்க என் கழுத்துல கட்டின தாலி இருக்கு பாருங்க.
ஐயா சரி, நீ யாருடைய பிள்ளை, இங்க எதுக்கு நிக்கிறீங்க?
ஆமா. நானா ஆரியப்பராஜன் இருக்காருல்ல, அவங்க பண்ண ஆரியமாலா.
ஆமா, ஆடங்கொப்பா ஆரியமாலாங்களா?
ஆமா.
ஆட சாமிங்களா?
ஆ
ஏன் பண்ண அடிச்சுக்கலாம்?
நான் பண்ணக்காரச்சி தாங்க.
ஆமா,
நீங்க என் பண்ணக்காரு, நான் உங்க பண்ணக்காரச்சி.
இல்ல இல்ல, நீங்க தான் எங்க பண்ண அடிச்சு.
ஆ அப்படியா?
சரியா?
ஆ
உங்களை எதுக்காக நான் வந்தேன்னா, உங்களை காணும்னு சொல்லி உங்க அப்பா வந்து எங்க அப்பா கிட்ட சொல்லக்க, எங்க அப்பா வந்து என்கிட்ட சொல்ல,
எதுக்கு? ஆ ஆ நீங்க இப்ப யார்கிட்ட சொல்றீங்க?
அதேதாங்க உங்ககிட்ட சொல்றேன்.
என்ன சொல்றீங்களா?
ஆமா, அதனால உங்களை கொண்டு போய் உங்க அப்பா கிட்ட விட்டாமுன்னா விட்டாமுன்னா
அப்பாட்ட? எதுக்கு எங்க அப்பாட்ட விடுறீங்க?
கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதான்.
என்னையவா?
ஆமா, எங்களுக்கு ஒரு ஆயிரம் வராங்க காசு கிடைக்கும், வா சாமி போலாம்.
ஐயோ நான் அங்கெல்லாம் போக மாட்டேங்க. இங்க பாருங்க, நான் செவனேன்னு நான் பேசாம இருந்தேன்.
ஏமா?
அது மனுஷ ரூபத்துல கூட வராம நல்லா தூங்கிட்டு இருக்கிற நேரம் பார்த்து, அதுவும் குளிக்கிற நேரம் பார்த்து, மீனாவ வந்து மாறி வந்து என் கழுத்துல மூணு முடிச்சையும் போட்டு, அது இந்த என்ன சொல்றது, யாருமே இல்லாத இடத்துல என்னை இருக்க வச்சது இல்லாம இப்ப யாருன்னே தெரியாது போல என்ன என்ன நடிக்கிறீங்களா?
ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ அப்படி ஏமாத்திட்டு போனதுதாம்மா இன்னைக்கு காலம்.
அப்படியா?
ஆமா.
ஏமாத்துறவங்க ஏதோ வாழ்க்கையில உருப்பட்ட சரித்திரம் உண்டா?
இல்லையே.
கிடையவே கிடையாது. அது மாதிரி நீங்க ஏமாத்த கூடாது. நீங்க தான் என் புருஷன், நான் தான் கொஞ்சம் வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
அப்படின்னா நீ புருஷனா அடங்கணும்னு பாக்குற என்னைய.
ஆமா, தாலி கட்டிட்டா கொஞ்சம் தானே.
போ. ஏமா நான் கட்டினது நானா?
ஆமா நீங்க தான்.
நான் கட்டினது உனக்கு தெரியுமா?
எனக்கு நல்லாவே தெரியும்.
எப்படி தெரியும்?
எப்படி நீ மாறு வேஷத்துல வந்தாலும் எனக்கு என்ன தெரியாதா? கட்டின புருஷன் யாருக்கு தெரியாம இருக்குமா?
அதனால வந்து புருஷன் நீ தான் ஏத்துக்க என்னை பாக்குற.
ஆ, அப்ப நீங்க என்ன ஏத்துக்க மாட்டீங்க.
ஆமா தானே? ஏத்துக்கிறமா.
ஆ,
ஆனா நாங்க போற தொழிலுக்கு உன்னால வர முடியுமா?
என்ன தொழிலு?
எங்க குல தொழிலு.
அப்படியா?
ஆமா, எங்க தோட்டிமார்கள் போற வேலைக்கு எங்க வீட்டு பிள்ளைகளை எப்படி வருமோ அதே போல வந்தாலும் நான் உன்னை ஏத்துக்கிறேன்.
என்ன செய்வீங்க? ம், அப்படியா?
இல்லைன்னா முதல்ல பார்ல எதிர விட்டு போயிருவேன்.
சரி, பரவாயில்ல.
பரவாயில்லையா? சரியா?
சரி.
இருக்கட்டும்.
ஆ,
அப்படி இருந்தாலும் நாங்க போற தொழில் என்ன தொழில்? எட்டு ஒரு சேர்த்து வரும் எரும சத்தா பங்கு வரும். எட்டு ஒரு சேர்த்து வரும் எரும சத்தா பங்கு வரும். பத்து ஒரு சோறு வருமே சாமி சாமிக்கு, பத்து பங்கு வருமே சாமி சாமி. எட்டு ஊரு சேர்த்து வரும் அங்கே எரும சத்தா பங்கு வரும். பத்து ஒரு சோறு வரும் சாமி, பத்து சத்தா பங்கு வரும்.
இப்போ உள்ள அப்படி செய்தி வருது, எங்க வருது? எல்லாம் அங்கனைக்கு அங்கனை கொண்டு போயிடுறாங்க. அந்த செய்தியெல்லாம் இப்போலாம் கேட்க முடியாது. ஆ
அப்படி தொழிலுக்கு நாங்க போறவங்க.
ஆ, இருந்தாலும் என்னது என்ன குலத்தொழிலு?
இருந்தாலும் எங்களுக்கு ஒரு குல தொழில் இருக்குதுமா. என்ன குல தொழில் தெரியுமா? கண்ணு நாம் அடருக்க போனா கொண்டு வருவேன், அடருக்க போனா நீ என்ன கொண்டு வருவேன், அடருக்க போனேன்னு என்ன கொண்டு வருவாயடி, என்ன கொண்டு வருவாயடி?
மாடருக்க போனா நான் கத்தி கொண்டு வருவேன். இங்க மாடருக்க போனா நான் கத்தி கொண்டு வருவேன். மாடு அறுக்க போனாலுமே நான் கத்தி கொண்டு வந்திடுவேன், கத்தி கொண்டு வந்திடுவேன்.
ஆடருக்க போனா
ஆமா, மாடு இருக்க போனீங்கன்னா தலையணி நமக்கு கறி எல்லாம் கொடுப்பாங்க.
ஆமா ஆமா
அவங்களுக்கு காரசாரமா குழம்பு வைக்கணும்ல, அதுக்காக பாத்திரத்தை எடுத்துட்டு வருவேன்.
அப்படிங்கிற அப்படியா?
ஆஹ்,
சரி இருக்கட்டும். கடனா கண்ணருக்க போனா கொண்டு வருவேன், கண்ணருக்க போனால் நீ என்ன கொண்டு வருவேன், என்ன கொண்டு வருவாயடி, என்ன கொண்டு?
கண்ணருக்க போனா நான் கலைய கொண்டு வருவேன். கண்ணருக்க போனா நான் கலைய கொண்டு வருவேன். என் கண்ணே அருக போனாலுமே நான் கலைய கொண்டு வந்திடுவேன், கலையும் கொண்டு வந்திடுவேன்.